வணக்கம். ஜாம் Pon Vasu ஸ்ரீ புற்று மகிழ்ச்சி முத்திரை ஆராய்ச்சி மற்றும் நோய் நீக்கல் பயிற்சி மைய அறக்கட்டளை, வேலூர். இந்த அறக்கட்டளை நோக்கமே அடுத்த சந்ததி நினைக்கும்படி வாழ். ஏன் அடுத்த சந்ததி நினைக்கும்படி வாழணும்? அப்போது அதிகாலத்தில் நம்ம சொல்லிக் கொடுத்த ஒரு சங்கதிகள் அப்படியே ஒன்றையோட ஒன்று மருவி மருவி இன்றைக்கி வந்து நல்ல முன்னேற்றத்துக்கு சமுதாயம் வளர்ந்துருக்கு. ஆனால் இப்போது ஒரு சில கால சூழல் காரணமாக நிறைய சங்கதிகள் மாறிட்டுருக்கு. இன்றைக்கி நமக்கு என்ன தேவை அப்படின்னா பொருளாதாரம், பொருளாதாரம், பொருளாதாரம். ஒரு காலத்தில் பொருளாதாரத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம் இல்லை, தானியத்துக்கு முக்கியத்துவம் இருந்துச்சு, சுற்றுப்புற சூழலுக்கு முக்கியம் கொடுத்தாங்க, சுற்றத்தாருக்கு முக்கியம் கொடுத்தாங்க. இன்றைய காலம் அப்படி இல்லை. சுற்றமும் நட்பும் பொருளாதாரத்தை சார்ந்தே அமைகிறது. அந்த பொருளாதாரத்தில் குறைஞ்சு போயிட்டோம் அப்படின்னா என்ன தன்மைகள் வருது? சொன்ன மாதிரி சுற்றத்தார் நம்ம சுற்றி இருக்கணும் சரி, சொந்தக்காரங்களும் சரி, நட்பு வட்டாரங்களும் சரி, பகட்டு அப்படின்ற ஒரு எண்ணெய்க்கு இந்த என்ற மாயில தான் இது எல்லாமே வந்துட்டுருக்கோம். அப்போ இன்றைக்கு தேவை பொருளாதார முன்னேற்றம். எவ்வளோதான் சேரு அவங்களுக்கு வந்து அந்த பொருளாதாரம் என்ன, ஒவ்வொரு பொருளுக்கும் அவங்க பொருளாதாரத்தை செலவு பண்ணி ஆகணும், பணம் தேவை. முன்றைக்கு மருத்துவம் முன்னெல்லாம் பார்த்தா மருத்துவத்துக்கு அவ்வளோ பொருளாதாரம் தேவைப்படல. இன்றைக்கு மருத்துவமே என்பது பொருளாதாரத்தின் அடிப்படைகள் தான் அமைந்திருக்கிறது. அப்போ பொருளாதார வீழ்ச்சி ஒவ்வொரு மனிதனுக்கும் பார்த்தீங்கன்னா நோய் நிலைக்கு தள்ளப்படுகிறது. பொருளாதார வீழ்ச்சி அவனுடைய முகப்பொலிவை மாற்றுகிறது. பொருளாதார வீழ்ச்சி அவனுடைய ஆளுமை திறனை மாற்றி விடுகிறது. பொருளாதாரம் கையில் இருந்தால் என்ன செய்யலாம், நீ பணம் இருந்தால் என்ன வேணா செய்யலான்ற ஒரு மாய எண்ணத்தில் மக்களும் மனிதர்களும், மக்கள் மனிதர் ரெண்டுமே ஒன்று தான், சிக்கிட்டு இருக்காங்க. அதனால் வர நோய்களை வந்து அவங்க வந்து பார்க்கறது இல்லை. மன அழுத்தம், பொருளாதாரத்தின் காரணமாக மன அழுத்தமும் வருது. மன அழுத்தம் வந்தால் ஏன் பக்கத்தில் இருக்கக்கிட்டே சிரித்து பேசுறதுக்கு நமக்கு மனம் வர்றதில்லை. பண்டைய காலத்தில் பார்த்தீங்கன்னா அழுக்கு படிந்த மனிதர்கள் தான் அதிகம். அழுக்கு படிந்தனா வேர்வையால் உழைச்சி வேர்வையால் அழுக்கு படிந்த மனிதர்கள் அதிகம். இன்றைக்கி சட்டக்காலில் அழுக்கு இருந்தால் நம்ம ஒரு மாதிரி பார்க்குறோம்.
அப்போது முன்னெல்லாம் மேல் துண்டே கிடையாது, அடி துண்டு மட்டும் போட்டுப்போம், மேல் துண்டு அடிச்சு போட்டுக்கிட்டு அவன் பாட்டுக்கு வெயிலில் உழைச்சிட்டு இருந்தான். உழைப்பில் அவனுடைய சந்தோஷம் இருந்தது. உழைச்சிட்டு வந்து கூடி நின்று பேசுறதுல ஒரு சந்தோஷம் இருந்தது. அங்கே காழ்ப்புணர்ச்சி இல்லை. இங்கிருந்து அங்கே அங்கே போட்டு கொடுக்குறது, அங்கேருந்து இங்கே போட்டு கொடுக்குறது, அந்த ஈகோடிசம் இல்லை, ஏற்றத்தாழ்வே இல்லை அந்த காலகட்டம். இன்றைக்கு அப்படி இல்லை, எங்கேயுமே மாற்றம் மாற்றம் மாற்றம். அந்த மாற்றத்தின் விளைவாக மறைய சங்கதிகள் மறைஞ்சு போச்சு. சரி, இதெல்லாம் எப்படி சரி பண்ணலாம்? முதல்ல ஏற்கனவே சொல்லியிருக்கோம், லக்ஷ்மி முத்ரா அழகாக சொல்லியிருக்கோம். இது உங்களுக்கு தேவையான பணங்களை வந்து சேரும். இன்றைக்கி சொல்லிக் கொடுக்க போகிறது மகாலட்சுமி முத்திரை. இந்த முத்திரை எப்படி செய்ய போறோம்னா, இந்த ரெண்டு நடுவிரலையும் மோதிர விரலையும் உள்ளங்கையில் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இந்த சுண்டு இருக்கு இல்லையா, இப்படி கோத்துங்க. ஆள்காட்டி விரலை இப்படி கோத்துடுங்க. இது உங்களுக்கு வந்து இந்த கட்டை விரலை இப்படி வச்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு செய்கிறதுக்காக காட்டுறேன். ஆனால் இதை வைக்க வேண்டியது இப்படி இந்த தன்மையில் வைக்கணும். அது தொப்புளுக்கு நேராக மறுபடியும் பார்த்துங்க. ரெண்டு விரலை, நடு விரலையும் மோதிர விரலையும் உள்ளங்கையில் பதிக்க வேண்டும். சுண்டு விரலை இணைக்க வேண்டும். ஆள்காட்டி விரலோட இணைக்கணும். கட்டை விரலை சேர்த்து அப்படியே வயிற்று கீழே வச்சுக்கிட வேண்டும். இது நமக்கு பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கும், பண வரவை கொடுக்கும். அடுத்து கொடுத்து பணம் இல்லை, நம்ம உழைக்கிறதுக்கான யுக்தியை கொடுக்கும். யாரெல்லாம் மனசு அழுத்தத்தில் பாதிக்கப்பட்டாங்களோ அந்த மன அழுத்தத்திலிருந்து விடுவிக்கும், உடல் வலியை போக்கும், மன வலிமையை போக்கும், நட்பு வட்டாரத்தை பெருக்கும், இன்சொல் விளைவிக்கும், இன்முகத்தை கொண்டு வரும். யாரையும் சொன்னாப்பா, அவங்க முகத்தை பார்த்தாவே சரிப்பா ஒரு அற்புதமான ஒரு நிம்மதி கிடைக்கும்ப்பா. அவங்க அந்த அம்மாவா லக்ஷ்மி கடாட்சம்ப்பா, முகத்தில் லக்ஷ்மி தாண்டவம் ஆடுறா. அப்போது அந்த இன்முகமும் புன்னகையும் நமக்கு ஒரு அருமையான ஒரு வரப்பிரசாதத்தையும் மனிதனுடைய ஒரு பண்பை நிர்வகிக்குது அப்படின்னு கேட்டால் இந்த முகம் மட்டுமே. அப்போது இந்த மகாலட்சுமி முத்திரையானது நமக்கு இன்முகத்தை கொடுக்கும், புன்னகை பூக்கின்ற முகத்தை கொடுக்கும், மனதில் உள்ள பயங்களை விலக்கும்.
ராஜ உறுப்புகளான நுரையீரல், இருதயம், கணையம், சிறுநீரகம், அப்புறம் அந்த இரைப்பையில் இருந்த அது பேர் என்ன சொல்லுவோம், லிவர், ஈரல், மண்ணீரல், கல்லீரல். அப்போ எல்லாத்தையும் செவ்வனே இயக்கி மூளையை ரொம்ப அற்புதமாக இயக்கும். நிறைய பேருக்கு யோசனை பண்ணி யோசனை பண்ணியே அந்த சிறுமூளை அது கொதிக்கும். அந்த சிறுமூளையோட வேலையே மூளை கொடுக்கின்ற சமிக்கைகளை உடலை கொண்டு போய் சேர்க்கறது, உடல் கொண்டு போய் கொடுக்குற சமிக்கைகளை மூளை கொண்டு போய் சேர்க்கறது தான் மாஸ்டர் கம்ப்யூட்டர் இந்த பெருமூளை. அப்போது மூளையுடைய செயல்திறனை ஊக்குவிக்கிறதுல இந்த மகாலட்சுமி முத்திரை மிக அற்புதமான ஒரு முத்திரை. சோம்பேறித்தனத்தை விலக்கி சிந்தனை ஆற்றலை பெருக்கி நம்மை நல்வழிப்படுத்துவது இந்த மகாலட்சுமி முத்திரை. ஏற்றத்தாழ்வுகளை சரி செய்யும், மனிதனை மனிதனாக பார்க்க வைக்கும், பிறருடைய துன்பங்களை உணர்ந்து அந்த நேரத்துக்கு அவங்களுக்கு நாம் என்ன உதவி செய்யலான்ற ஒரு அற்புதமான உதவி செய்கின்ற பண்பை இந்த மகாலட்சுமி முத்திரையானது வரும். நீங்களும் ஒன்றும் இல்லை, இப்படி வந்து அந்த மகாலட்சுமி முத்திரையை பாருங்கள். இந்த முத்திரை நீங்கள் நல்லா உத்து பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி பக்கத்தில் ரெண்டு யானைகளை உட்காந்து இப்படி உட்காந்து இந்த அந்த உருவம். அப்போது மகாலட்சுமி எல்லா வரங்களும் அஷ்டலட்சுமிகளுக்கும் கொடுக்கக்கூடிய பண்பு மகாலட்சுமிக்கு உண்டு. தைரியம், தானியம், தனம் அப்படின்ற மாதிரி ஒரு அந்த அஷ்டலக்ஷ்மியும் ஒரு சேர நமக்கு ஒரு அருளாசி வழங்கினா எப்படி இருக்குமோ அதை போல் நமக்குள்ள தைரியம் பிறக்கும், தயை பிறக்கும், அன்பு மலரும், இன்முகம் வரும். மனசில் சந்தோஷம் தான் முகத்தில் சந்தோஷம் வருங்க. அப்போது மன அழுத்தம் இருந்தால் நம்ம முகத்தில் எங்கேருந்து சந்தோஷம் வரும்? வராது இல்லையா? ஆனால் இந்த இன்முகத்தை கொடுக்கக்கூடிய மிக சரியான அருமையான முத்திரை இந்த மகாலட்சுமி முத்திரை. நிறைய பேருக்கு இந்த கண்ணில் ஒளி இருக்காது, கண்ணில் பூஜை படிஞ்ச போல இருக்கும். அவங்கள பார்த்தாவே நமக்கு வந்து ஒரு சிலருக்கு வெறுப்பு கூட தோணும். முகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சிலர் முகத்தை பார்க்க சொல்ல தேவையில்லாத ஒரு காழ்ப்புணர்ச்சி வரும்.
ஒரு நல்ல ஒரு யோசனையும் அவங்க மேலே வராது. அந்த நம்மை பார்த்த உடனே மதிப்பிடக்கூடிய முக பொலிவையும் கண்களுடைய பொலிவையும். ஒரு சிறு யுக்தியை கொடுக்குறேன். சூரியனை வெறுங்கண்ணால் பார்க்குறது ஆபத்து. நண்பகல் சூரியனை எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் காலை மாலை சூரியனை வெறுங்கண்ணால் நம்மளை பார்க்க முடியும். இந்த மகாலட்சுமி முத்திரை பழகிட்டு காலை மாலை இந்த வெறுங்கண்ணால் சூரியனை பார்த்துட்டு ஒரு நண்பகல் முன்னாடி அந்த பளீர் என்கின்ற அந்த ஒளியோட நம்ம அந்த மகாலட்சுமி முத்திரையை தெளிவாக செய்ய சொல்ல பார்க்க முடியும். அந்த அளவுக்கு மனோ தைரியத்தை இது கொடுக்கிறது. அதுக்காக நண்பகல் சூரியனை வந்து வெறுங்கண்ணால் பார்த்துறாதீங்க, ரொம்ப நேரம் பார்த்துறாதீங்க. கண்களுக்கு இதமான ஒளியை மட்டும் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாலையில் போக சொல்ல பார்த்தீங்கன்னா புளின்னு ஒரு நமக்கு எதிராக வருகின்ற வாகனத்தில் இருக்கிற அந்த ஒளியாது நம்முடைய கண்களை கூச செய்யும். அப்போது நம்ம ஒரே நிமிடத்தில் திக்குமுக்காயிடும். அப்போ கண்களுடைய பார்வையோட கூர்மை திறனையும் வளர்க்கக்கூடியது இந்த மகா முத்திரை, மகாலட்சுமி முத்திரை. ஆக இந்த முத்திரை நீங்கள் எல்லோரும் பழகுங்க. பழகிட்டு அடுத்தவங்களுக்கு சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களை வந்து எங்களுக்கு தெளிவாக பதிவிடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்கின்ற கருத்துக்கள் மற்றவர்களுக்கு இப்போ சேரும். அதே சமயம் குறிப்பாக ஒரு வேண்டுகோள், நாம் செய்கிறது வந்து ஒரு நற்காரியம். அந்த நற்காரியத்தை நீங்களும் உதவலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த லைக் பட்டனை கொஞ்சம் ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் அழுத்தி விடுங்க. அந்த லைக் பட்டன் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு மக்கள் வந்து அதிகமாக பார்ப்பாங்க. அப்படி பார்க்க சொல்ல அவங்களும் பயனுறுவார்கள். சமுதாயம் வளரட்டும், சமுதாயம் வளரட்டும். வணக்கம்.